YahowaeeRay Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, துணுக்குகள் பகுதியில் உங்களையும் welcome பண்றேன். இந்த துணுக்குகள் பகுதியில நாம பார்க்கவிருப்பது ஆசரிப்பு கூடார குத்து விளக்கு. பைபிள்ல ஆண்டவர் வழியாக சொல்லப்பட்ட ஒரு காரியம். அதனால் நாம கண்டிப்பா வேத அறிவுக்காக இதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதை பற்றி யாத்ராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழாவது வசனம் வரை சொல்லப்பட்டுள்ளது. குத்து விளக்கு முழுவதும் பசும் பொன்னினால் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒவ்வொரு பகுதியும், அதாவது தண்டுகள், கிளைகள், மொக்குகள், பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட்டது. அதாவது குத்து விளக்கின் ஒவ்வொரு பக்கத்தில் மூன்று கிளை வீதம், ஒரு பக்கத்தில் மூன்று, மறுபக்கத்தில் மூன்று வீதம் ஆறு கிளைகள் அதன் பக்கத்தில் விட வேண்டும். ஒவ்வொரு கிளைகளிலும் வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்குகள், ஒரு பழமும் ஒரு பூவும் இருக்க வேண்டும். இப்படி ஆறு கிளைகளிலும் இருக்க வேண்டும். இப்போ சொன்னது கிளைகள். அடுத்ததாக விளக்கு தண்டில் வாதுமை கொட்டைக்கு ஒப்பான நான்கு மொக்குகளும் பழங்களும் பூக்களும் இருந்தது. இந்த விளக்கு தண்டிலிருந்து புறப்படும் ஆறு கிளைகளின் கீழே ரெண்டு ரெண்டு கிளைகளின் கீழ் ஒவ்வொரு பழம் இருக்க வேண்டும். இவையெல்லாம் தகடாய் அடித்த பொன்னினால் செய்யப்பட வேண்டும். விளக்கில் ஏழு அகல்கள் செய்ய வேண்டும். அவை நேரெதிராய் எரியும்படி ஏற்ற வேண்டும். அதன் கத்திரி, சாம்பல் பாத்திரம் அனைத்தும் பசும் பொன்னினால் செய்யப்பட வேண்டும். இவையெல்லாம் ஒரு தாலந்து பசும் பொன்னினால் பண்ண வேண்டும். இன்றைய துணுக்குகள் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.